அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம பாரிஸ்லேருந்து கிளம்பி அப்படியே Netherlands க்கு போய் Netherlands ஐ சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம கூட நார்வே வந்து சுற்றி பார்த்த ஹெரால்டும் மோனிஷாவும் Netherlands ஐ சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கூட வந்து சேர்ந்துக்கிட்டாங்க பாரிஸ்லேயே. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். இந்த காணொலியில் நம்ம Netherlands இல் இருக்கிற ஒரு விவசாயி தன்னுடைய ஒருங்கிணைந்த பண்ணைக்குள்ளே என்னெல்லாம் வச்சிருக்காரு, அதை எப்படி அவர் வந்து ஒரு விடுதியாக மாற்றினாரு, அங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தான் சுற்றி பார்க்க போகிறோம். இங்கே பார்க்குறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நீங்கள் ஐரோப்பிய நாடுகளை சுற்றி பார்க்க வந்தீங்கன்னா இது ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு நாட்டுக்கும் இடையில வந்து உங்களுக்கு எந்த சோதனை சாவடியுமே பெருசாக இருக்காது. இங்கே பாருங்கள், இதுதான் பெல்ஜியமோட எல்லை. ஃப்ரான்ஸ்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா பெல்ஜியம் எல்லையில் ஒன்றுமே கிடையாது, ஒரு தடுப்பு எதுவுமே இல்லை. நீங்கள் பாட்டுக்கு அப்படியே உள்ளே வர வேண்டியதுதான். ஆமாப்பா, Netherlands இல் வந்தாச்சு.
நீங்கள் எது இது எடுக்கிறீங்களா? வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆமாம், முதல் நாள் இரவு ஒரு குட்டி வேகனில்.
இந்த அலப்பறையில
ஆமாம், வழக்கம் போலவே மரத்தில் செஞ்சுருக்காங்க. இந்த மரக்குடில் இது கேம்ப் பண்ணுறதுக்குன்னு வழக்கமாக இந்த ஊர்லலாம் வச்சுருப்பாங்க. அங்கே வச்சுருக்க மாதிரி தான் கட்டையில் தான் செஞ்சுருக்காங்க, மரக்கட்டையில். மற்றபடி இது ஒரு சின்ன இடம். என்ன 4 சதுர மீட்டர் கூட இருக்காது, 3 சதுர மீட்டர் தான். அதிலே ஒரு 4 பேர் தூங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டானுங்க. இந்த தொடர் வண்டியிலலாம் இருக்கும்ல மேலே அந்த மாதிரி. இது எந்த பிடிமானம் இல்லாமல் இது என்ன அந்த இடத்துல நிற்கிது அந்த மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கு.
யாரு மூக்கு
கீழே படுக்கிறதுக்கு ரொம்ப பீதியாக இருக்குது. அதனால் ஒன்று பண்ணலாம், கட்டிலுக்கு மேலே ஒரு 2 பேரும் கட்டிலுக்கு கீழே ஒரு 2 பேரும் படுத்துக்கலாம். இல்லைன்னா இப்படி முடக்கி தான் அப்படின்னு இந்த இடம் நல்லா 4 பேர் தூங்கலாமப்பா. ஒரு விவசாய பண்ணையில் இந்த மாதிரி ஒரு 4 வண்டியை நிற்க வச்சுருக்காங்க. இந்த 4 கட்டை வண்டியை நிற்க வச்சு நம்ம நேற்று இரவு இதுக்குள்ளே தான் தூங்கிட்டு இருந்தோம். இதுதான் நம்ம தங்கியிருந்த வண்டி. இந்த வண்டிக்குள்ளே தான் 4 பேர் தூங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டானுங்க. ஒரு கட்டை வண்டி மாதிரி இருக்குது, ஆனால் அதை வந்து இப்படி ஒரு படுக்கை மாதிரி மாற்றி அருமையாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. உள்ளே வந்து மின்சாரம் இருந்துச்சு, நீங்கள் இரவு பார்த்தீங்கல்ல. உள்ளே வந்து குழம்பி போட்டுக்கிறதுக்கு தேவையான வசதி இருந்தது. அது போக நமக்கு சூடுபடுத்திக்கிறதுக்கான பெட்டி இருந்துச்சு. ஐரோப்பியா வர்றவங்க அது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து குளிரும், இரவு நேரத்தில் வந்து குளிரும். அதனால் எப்போயுமே நமக்கு வந்து அந்த சூடுபடுத்திக்கிற பெட்டி இருக்கணும். அது இல்லாட்டினா ரொம்ப கஷ்டமாக போயிடும். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். நம்ம இரவில் பெருசாக வெளிச்சம் எதுவும் தெரில. இதை பாருங்க, இதுதான் இத்தனோண்டு இடத்துல என்ன சகலை இங்கே தூங்க சொல்கிற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இதில் தான் நாங்கள் 4 பேர் தூங்கணும் நேற்று இரவு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே 2 பேர் படுத்துக்கலாம், இங்கே மேலே 2 பேர் படுத்துக்கலாம்னு சொன்னாங்க. ஆனால் மேலே படுக்கிறதுக்கு ரொம்ப பீதியாக இருந்தது. ஏன்னா இது ஒரு 70 கிலோலாம் தாங்குமான்னு ரொம்ப சந்தேகமாக இருந்துச்சு. ஏன்னா இங்கே பாருங்கள், எதுவும் பெருசாக கட்டையெல்லாம் முட்டு கொடுக்கல. சும்மா வந்து பக்கவாட்டில் ஒரு 4 ஆணியை மட்டும் இங்கே அடிச்சிருக்காங்க. இது பிடுங்கிட்டு கீழே விழுந்துட்டா என்ன ஆகுதுன்னு ரொம்ப பீதியாகி அப்புறம் கடைசியாக இங்கே தான் தூங்கணும். வாங்க நம்ம அப்படியே போய் பண்ணையை போய் சுற்றி பார்ப்போம். வாங்க, நம்ம வண்டியிலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அப்படியே ஒரு பசுமை குடில் ஒன்று போட்டிருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா, இந்த நம்ம பள்ளிக்கூடத்தெல்லாம் படிச்சிருப்போம்ல அறிவியல் பாடங்களில், இந்த பசுமை இல்ல வாயுக்களை வந்து அப்படியே உள்ளே தேக்கிறதுக்காக அந்த ஆங்கிலத்தில் கூட க்ரீன் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் உள்ள அந்த கீரை வகைகள், அப்படியே பச்சையாக சாப்பிட்ற கீரை வகைகள், ஆங்கிலத்தில் சேலட்னு சொல்லுவாங்களா, அதுக்கு தேவையானதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த வெங்காயத்தாள் கொஞ்சம் இருக்குது. இங்கே வெளியே என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியல, இன்னும் எதுவும் முளைச்சி வரல.
இங்கே ஒரு பசுமை குடில் வச்சுருக்காங்க. இதுக்குள்ளேயும் அந்த மாதிரி ஏதோ கீரை மாதிரி தான் இருக்குது. இதுக்குள்ளே அந்த இது இருக்குது, அது என்னது, முள்ளங்கி. முள்ளங்கி இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள் முள்ளங்கி. இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா இதை அப்படியே சன்னமாக சீவி சீவி அந்த சேலட்லேயே போட்டு இதையும் சாப்பிட்ருவாங்க. நல்லா குட்டியாக இருக்கும், பம்பரக்கட்டை அளவுக்கு தான் இருக்கும். நிறைய பெரும்பாலும் இவங்க வந்து அந்த சேலட் வச்சு தான் சாப்பிட்றாங்க இங்கே எல்லாருமே. இங்கே அந்த செடியை பாத்தியில் வைக்கிறதுக்கு முன்னாடி பாருங்கள், அப்படியே ஒவ்வொரு வேருக்கும் உருண்டை உருண்டையாக களிமண் அப்படியே வெதுப்பியை வெட்டி வச்சுருக்க மாதிரி வச்சுருக்காங்க. இதை அப்படியே எடுத்து கொண்டு போய் பாத்தியில் நட்டு வச்சுருவாங்க. அந்த இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள் நிறையா. இது மேலே வந்து இது வந்து பூச்சி எதுவும் கடிச்சிடக்கூடாதுன்னு போட்டிருக்காங்களா, இல்லை இது ஆங்கிலத்தில் மல்ச்சிங்னு சொல்லுவாங்க அதுக்காக போட்டிருக்காங்களா, வெயில் ரொம்ப இது உள்ளே போயிடக்கூடாதுன்னு எதுக்குன்னு தெரில. ஆனால் தோட்டக்கலை படித்தவங்க யாராச்சும் சொல்லுங்கள், இது நிழலுக்காக மட்டுமா இல்லை அது கோழி அது இது கொத்திடக்கூடாதா அதுக்காக? ஏன்னா இதில் ஓட்டை ஓட்டையாக சல்லடை மாதிரி இருக்குது. இது வந்து முழுசாகவே ஓட்டையே இல்லாமல் இருக்குது. நம்ம ஆட்டுப்பட்டி இங்கே தான் தேனி கூடு வச்சுருக்கிறதா போட்டிருந்துச்சு பொம்மையில். பார்ப்போம், இதுக்குள்ளே இருக்குது. ஆமாம், தேன் கூடு இதுதான். ஆனால் வெளியே எடுத்து வைக்கலன்னு நினைக்கிறேன். இப்போ இதில் இருக்குமான்னு தெரியல, கிட்ட போய் பார்ப்போம். அதனால் நமக்கு தேனியோடைய முழு இதையும் போட்டிருக்காங்க. அனாட்டமியா தமிழில் எனக்கு தெரியல. அனாட்டமிக்கு தமிழில் என்னப்பா? அது எப்படி முட்டை வைக்கிது, அது எப்படி புழுவிலேருந்து ஈயாக மாறுது, அந்த மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க. அந்த தேனி பெட்டி இதோ அந்த சல்லடை இங்கே வச்சுருக்காங்க. ஆனால் இதுக்குள்ளே தான் முழு பெட்டி இருக்குது. ஆனால் இங்கே தேனி இப்போவும் தேன் வந்து வச்சுக்கிட்டு தான் இருக்குது போல். ஆமாம், இந்த பக்கம் திறந்தா இருக்குது. ஏதோ நிறைய ஈ வந்து உள்ளே போகுது பாருங்கள் அந்த பெட்டிக்குள்ளே. கிட்ட போக வேண்டாம், ஏன்னா எனக்கு முன் அனுபவம் இல்லை இதில். கொட்டிடுச்சுன்னா கஷ்டம். அது மாதிரி இங்கே தனியாக இப்போ ஆப்பிள் தோட்டத்துக்குள்ளே அந்த இது கூடு வச்சுருந்தாங்கன்னா அது ஆப்பிள் தேன், ஆப்பிள் பூ தேன், செர்ரி தேன், அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியாக போட்டு விலை வச்சு இங்கே விற்றுக்கிட்டு இருப்பாங்க. நல்லா செம்மறி ஆட்டுப்பட்டி.
அப்புறம் இந்த பூச்சி வண்டுகளுக்கெல்லாம் தங்கிறதுக்கு இடம் வச்சு கொடுக்கணுன்றதுக்காகவே இந்த மாதிரி மரக்கட்டையில் ஓட்டை போட்டு இது பண்ணி வச்சுருக்காங்க குட்டி குட்டியாக. அப்புறம் அந்த அந்த சோளை இந்த தட்டை அது இதெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க. அதுலேயும் போய் தங்கிக்கும். இல்லைன்னா அந்த மர ஓட்டைகளில் போய் தங்கிக்கும். இதெல்லாம் கூட ஒரு நல்ல ஏற்பாடு தான். அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து பூச்சிகளை கொல்லக்கூடாது, அதை நிறைய பெருக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அது நல்லது அப்படின்ட்டு செடி காய்கறி தோட்டம் எல்லாம் வச்சுருக்காங்க. அது போக கொஞ்சம் ஆடு மாடு எல்லாம் வச்சுருக்காங்க. தங்குறதுக்கு இடம் கொஞ்சம் அப்படியே அந்த பண்ணையில் உற்பத்தி ஆகிற இந்த பாலாடை கட்டி, தயிர், அப்புறம் நெய் அந்த மாதிரி, அப்புறம் இல்லைன்னா பால்வினை பொருட்கள் அதெல்லாம் வச்சு விற்றுக்கிட்டு ஒரு குட்டி ஓடை அவங்க பண்ணைக்கு பின்னாடி தான் கோழி மேயுது. அவங்களுக்கு தேவையான எல்லாமே ஒரு தற்சார்பாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அதை அப்படியே காட்சிப்படுத்தி இங்கே வர்றவங்களுக்கு ஒரு தங்க வச்சு அவங்களுக்கு அது எப்படி இருக்குது அதையும் அப்படியே காமிச்சு சுற்றி காமிச்சு அதிலிருந்தும் ஒரு வருமானத்தை பெருக்கி அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வைக்க போகிற எடுக்கிற மாதிரியே வந்து இங்கே புல்லுக்கட்டை வந்து கட்டி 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 வச்சுருவாங்க. அதை அவங்க பார்த்தா தெரியும், கட்டி கட்டி வச்சுருவாங்க. அப்புறம் மழை காலத்தில் அதை எடுத்து ஒன்று ஒன்றா உடச்சி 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 கொடுப்பாங்க மாடுகளுக்கு சாப்பிட. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மாடெல்லாம் இந்த மாட்டுக்கு மேலேயே அதை வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த புல்லுக்கட்டை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே நின்றுட்டுருக்கோம் நம்ம. இது மாட்டுக்கொட்டா, இது அவங்க இருக்க வீடு. இதெல்லாம் வந்தவங்க தங்குறதுக்கு, இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி கூடாரங்கள். இல்லைன்னா நம்ம ஏதாச்சும் ஒரு பிறந்த நாள் விழா, வேறு ஏதாச்சும் விழான்னா இங்கே இதை நம்ம வாடகைக்கு எடுத்து இங்கே செய்யலாம். அவங்க உணவும் செய்வாங்க. இதுதான் நம்ம தங்கியிருக்கிற அந்த வண்டிங்க, சக்கரம் போட்டின வண்டிங்க, மரத்தில் செஞ்ச வண்டி. அது உள்ளேயே நமக்கு படுக்கையெல்லாம் போட்டு இருக்காங்க. ஒரு 3-4 வண்டி நிற்கிது. அப்புறம் ஏதோ குளியலறை, கழிவறையெல்லாம் அங்கே இருக்குது, அங்கே இருக்கவங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி கூண்டுக்குள்ளே செடிங்க வச்சுருப்பாங்க. அப்புறம் ஒரு தேன் கூடு இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு குட்டி பெரிய ஓடை, இந்த குட்டி ஓடை இங்கே பார்த்தோம் இல்லைங்களா, அது பெருசாக இங்கே போய் கலக்கிற இடம் இருக்குது. அதே மாதிரி எல்லாமே டச்சு மொழியில் தான் எழுதியிருக்கு, ஆங்கிலத்தில் ஒரு இது கூட இல்லை. ஆனால் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம், ஏன்னா நமக்கு அந்த குறியீடு போட்டிருப்பாங்க. இதை கேட்டாங்கன்னா சொல்கிறாங்க, ஆங்கிலம் பேசுகிறாங்க. இந்த மாதிரி இடங்கள்ல பொதுவாக ஆங்கிலம் பேசுகிறாங்க. இது ஒரு வண்டி. இந்த வண்டியாக இவங்க செஞ்சதில் என்ன வசதின்னா அப்பப்போ இடத்த மாற்றிக்கலாம். ஒரே இடத்துல வச்சுருக்கணும்ல, அப்படியே கொஞ்சம் நகர்த்தி கொண்டு போய் பக்கத்தில் வேறு எங்கேயாச்சும் வைப்பாங்க. இதே வயலுக்குள்ளே தான், ஆனால் பக்கத்து பக்கத்தில் மாற்றி வைப்பாங்க. இந்த இங்கே ஒரு வண்டி, நாங்கள் இருக்கிறது தான் அந்த வண்டி தான். அதான் சொன்னேன்ல, இந்த குளியலறை, கழிப்பறை. இங்கே ஒரு இது வச்சுருக்காங்க, நெருப்பில் சுட்டு சாப்பிட்றதுக்கு இந்த கிரில்லு. அப்படியே இங்கேயே வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு ஒரு மேசை.
கோழி இங்கே வர்றவங்களுக்கு சாப்பாடு அப்படியே இங்கேவே எல்லாமே விளைய வச்சு எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு தற்சார்பில் தான் இவங்க பண்ணிக்கிறாங்க. உருண்டை உருண்டையாக இருக்குது. ஆனால் இந்த கோழி நம்ம ஊர் கோழி மாதிரி தான் இருக்குது, நம்ம ஊரில் இருக்க கோழி மாதிரி தான். ஆனால் ரொம்ப இப்போது நம்ம ஊர் கோழினா இவ்வளோ குட்டி குஞ்சு வச்சுருந்துச்சுன்னா ரொம்ப கோவமாக சீறிக்கிட்டு வரும். இது அவ்வளோ அப்படி வரல. ஒரு வேளை இன்னும் கிட்டி நெருங்கி போனோன்னா அந்த மாதிரி வருமா இருக்கலாம்.
மாடு என்ன சாப்பிடுது? வைக்கோல் சாப்பிடுது.
பாரி, மாடு சாப்பிடுது, நீ சாப்பிடல? நீ சாப்பிடலையா? கண்ணுக்குட்டியெல்லாம் சாப்பிடுதில்ல? சரி, டாட்டா சொல்லிட்டு வா போகலாம். நான் அப்புறமா வந்து சாப்பாடு தரேன்.
உமா சொல்லிட்டு
ம்
உடம்ப பார்த்துக்கோ.
ம் நீ தள்ளுறியா?
தள்ளுறியா?
சரி, எடுத்துகிட்டு போய் தள்ளு. அடுத்த காணொலியில் நம்ம Netherlands இல் இருக்கிற பெரிய பெரிய டூலிப் பூந்தோட்டங்களை பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.